இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரேசன் அரிசியை பயன்படுத்தி நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டான இட்லி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதே மாதிரி இந்த மாவுலேயே நீங்கள் தோசையும் நல்லா கிறிஸ்பியாக செய்ய முடியும். ஒரே மாவில் ரெண்டுமே நீங்கள் செஞ்சுக்கலாம். சில பேர் இட்லி வெள்ளையாக வராதுன்னு ரேசன் அரிசி யூஸ் பண்ணாமல் இருப்பீங்க. அதுக்கும் வந்து இந்த வீடியோவில் டிப்ஸு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது இந்த இட்லியை பிச்சு காமிச்சிருக்கேன். எவ்வளோ ஸ்பான்ச்சியாக இருக்குன்னு பார்த்தீங்களா?
Hi friends, welcome to T N Spicy. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். ரேசன் அரிசியில் நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டான இட்லி எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதே மாதிரி இந்த இட்லி வந்து ரொம்பவே சூப்பராக வரும். இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி பஞ்சு மாதிரி சாஃப்டான இட்லி செய்ய முடியும். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம T N Spicy சேனலை இன்னும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போது இந்த இட்லி பண்ணுறதுக்காக நான் அஞ்சு டம்ளர் அளவுக்கு ரேசன் அரிசி எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் எந்த டம்ளரில் நீங்கள் அளப்பீங்களோ அதே டம்ளரில் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போது அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கோங்க. இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இதில் இது கூடவே ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ரொம்ப சேர்க்கலை, கொஞ்சமாக தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போது சேர்த்துட்டு கை வச்சு நல்லா தேய்ச்சி தேய்ச்சி கழுவி எடுக்கணும். அப்போ தான் ரேசன் அரிசியில் இருக்க வாடையும் அந்த கலர் வந்து போகும். இந்த மாதிரி செய்யும்போது தான் இட்லி வந்து நம்மளுக்கு ஒயிட்டாக கிடைக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி வந்து மங்கலாக இருக்குன்னு. இப்போது இது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு தடவை நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த ரைஸ் வந்து ஒயிட் ஆகுற வரைய நீங்கள் கழுவி எடுக்கணும். அப்போ தான் இந்த அரிசியில் இருக்க ஸ்மெல்லும் ரேசன் அரிசியில் இருக்க அந்த எல்லோ கலரும் வந்து நம்மளுக்கு மாறும். கழுவி எடுத்தாச்சு. இப்போது மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது மூடி போட்டு அரிசியை ஊற விட்டுடலாம். எந்த டம்ளரில் நம்ம அரிசி அளந்தோமோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். நல்லா கோபுரமாக அளந்து எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துட்டு இதையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போது வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இதையும் நாம் மூடி போட்டு ஊற விட்டுடலாம். இப்போது நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ நாம் கிரைண்டரில் இதை சேர்த்துட்டு நாம் அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் இதை வந்து ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போது கிரைண்டரில் ஃபஸ்ட்டு நாம் உளுந்தை போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது உளுந்து வந்து சேர்த்துக்கலாம். உளுந்து சேர்த்த உடனேவே நீங்கள் தண்ணி வந்து நிறைய ஊற்றிடக்கூடாது. தண்ணியை வந்து தெளித்து தெளித்து தான் நீங்கள் அரைச்சி எடுக்கணும். இப்போது உளுந்து வந்து அரைஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை ஒரு அஞ்சு செகண்ட் ஓட விட்டதுக்கப்புறமா அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போது அரிசியை வந்து சேர்த்தாச்சு. இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சிடக்கூடாது, ஒரு ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சதுக்கப்புறமா இப்போது கிரைண்டரை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது நாம் உளுந்து மாவு கூட இந்த அரிசி மாவை சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா கை வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. ரெண்டு மாவையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக மாவை எடுத்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை வந்து எட்டு மணி நேரம் நல்லா புளிக்க வைக்கணும். ஒரு எட்டு மணி நேரம் கழித்து தான் நம்ம இட்லி வந்து செய்ய முடியும். அப்போ தான் இட்லி வந்து நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இப்போது இதை மூடி போட்டு மாவை வந்து புளிக்க விட்டுடலாம். இப்போது மாவு வந்து நல்லா ரெடியாகி வந்திருக்கு பாருங்கள். நல்லா புளிச்சு வந்திருக்கு. இப்போது கரண்டியில் எடுத்து காமிக்கிறேன். இந்த அளவுக்கு புளிச்சாதான் இட்லி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி தோசையுமே நல்லா பர்ஃபெக்டாக வரும். ஒரே மாவுலேயே நீங்கள் ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். தோசையும் ரொம்ப கிறிஸ்பியாக வரும். இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பஞ்சு மாதிரி சாஃப்டான இட்லி வந்து கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இட்லி தட்டில் நாம் மாவை சேர்த்துக்கலாம். நான் வந்து துணி போட்டு இட்லி வந்து ஊற்றிருக்கேன். உங்களுக்கு ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு துணி இல்லாமல் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம்.
இப்போது மாவு வந்து இட்லி தட்டில் சேர்த்தாச்சு. நான் வந்து இட்லி பானையில் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி நல்லா கொதித்ததுக்கு அப்புறமா தான் நாம் மாவை வந்து சேர்க்கணும். அப்போ தான் இட்லி வந்து நல்லா வெந்து வரும். இப்போது சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போது இட்லி வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போது இதை எடுத்துக்கலாம். ஒரு பிளேட்டில் வந்து இந்த மாதிரி கொட்டி விட்டுக்கலாம். மேலே வந்து லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா துணியில் ஒட்டாமல் வந்து கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா தண்ணி தெளித்ததுக்கப்புறமா நீங்கள் எடுங்க. ரொம்பவே துணியில் ஒட்டவே ஒட்டாது. அதே மாதிரி இட்லியும் நல்லா பஞ்சு மாதிரி வரும். பாருங்கள், இட்லி வந்து நல்லா துணியில் ஒட்டவே இல்லை. இட்லி வந்து நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. நம்ம சேனலில் குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச சாஸ் எதுவுமே சேர்க்காம நல்லா ஹெல்த்தியான பாஸ்தா ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. வேணுங்கிறவங்க மறக்காமல் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க.